Hi hello friends, welcome back to Saa Family. Daily எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கு. நேத்து தான் ஓணம் முடிஞ்சுது. ஓணம் முடிஞ்ச மறுநாள் சர்ச்சுக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்து என்னோட ஹஸ்பண்ட் சைட்ல வரும்னு. லாஸ்ட் டைமும் இப்படிதான் நான் சர்ச்சுக்கு போயிட்டு மழையில நனைஞ்சிட்டு வரும்போது எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணாங்க. நைட் டின்னர் பண்ணி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணாங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு மிராக்கல். ஏன்னா நான் வரும்போது மழையில நனைஞ்சிட்டு தான் வந்தேன். வந்து பார்த்தா எனக்கு ஒரு சர்ப்ரைஸ். ஆனா அந்த சர்ப்ரைஸை விட இந்த சர்ப்ரைஸ் கொஞ்சம் பெரிய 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 சர்ப்ரைஸ். எனக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு அந்த சர்ப்ரைஸை பார்த்த உடனே. அது என்னன்னா அதை இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அது எப்படி சொல்றதுனே தெரியல. எனக்கு மத்தவங்க பாக்குறவங்களுக்கு தெரியும், இவ்வளவுதானா, இதுக்குதான் இவ்வளோ பெரிய சீன் போடுறாளா அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு தோணும். ஆனா எனக்கு அது ஒரு பெரிய ஏதோ ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரியே இருக்குது. ஏன்னா என்னையும் ஒரு யூடியூபரா மதிச்சு என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம சேனலுக்கு ஒரு அப்டேட்டா இருக்க போகுது. அது என்னங்கிறத இப்ப பார்க்கலாமா? சேனலுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும்னு எனக்கு ஒரு மைக் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப குஷியாச்சு. ஏன்னா டிவில தான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி எல்லாம் மைக் அட்டாச் பண்ணி பேசுறதெல்லாம். இப்ப நேர்ல எனக்கு ஒரு மைக்குன்னு இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்குது. கூடவே இன்னொன்னு வாங்கி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா இதுதான் ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. போன் வைக்கிறதுக்கெல்லாம் ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. முன்னாடி எல்லாம் நாங்க அந்த வீடியோ எடுக்கும்போது எப்பா ஸ்டாண்டுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவோம். ஒவ்வொரு லேடரை வச்சு எடுக்கிறது என்ன, டேபிளை வச்சு எடுக்கிறது என்ன. ஆனா அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா எனக்கு இப்போ இந்த ஸ்டாண்டை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு. நான் சர்ச்ல இருந்து வரும்போது பசங்க மம்மி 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 மம்மின்னு கத்திட்டு வந்தாங்க. ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்டா இப்படி ஒரு ஸ்டாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது. என்னையும் ஒரு யூடியூபரா மதிச்சு எனக்கு ஒரு இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கறத நினைச்சா சொல்லவே இல்லை. இந்த ஸ்டாண்டுக்கு ஒரு பேக் ஸ்டோரி உண்டு. கொஞ்ச நாளா பாத்ரூம்ல ஸ்டாண்ட் வரணும், பாத்ரூம்ல ஸ்டாண்ட் வரணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நானும் திங்க் பண்ணிட்டே இருந்தேன், பாத்ரூம்ல 1க்கு 3 ஸ்டாண்ட் இருக்கு, அப்புறம் எதுக்கு ஸ்டாண்ட் வரணும் ஸ்டாண்ட் வரணும்னு சொல்லி அப்பவே மைண்ட்ல ஒரு சின்னதா ஒரு கிளிக் வந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப நாள் ஆச்சா எந்த ஒரு ஸ்டாண்டும் வரல, அப்படியே நான் அதை மறந்துட்டேன். பார்த்தா எனக்கு இந்த ஸ்டாண்ட் இந்த மைக்கே வாங்கி கொடுத்து எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்குது. இனி நெக்ஸ்ட் டைம் எல்லாம் நெக்ஸ்ட் டைம் என்ன கொஞ்ச நேரத்துல இதை மாட்டிக்கிட்டு வீடியோ எடுக்க வேண்டியதான். இனி யாரோட ஹெல்ப்பும் வேண்டாம், நானே ஸ்டாண்டு வச்சு வீடியோ எடுக்க போறேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்படி பின்னாடியில இருந்து இவர் பூஸ்ட் ஒரு என்கரேஜ் கொடுக்க கொடுக்க நான் இன்னும் நல்லா வீடியோஸ் எல்லாம் பண்ணி போடலான்னு ஆசையா இருக்குது. வியூஸ் போகுதோ இல்லையோ நான் வீடியோ எடுத்து போட்டுட்டே இருக்க போறேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் எனக்கு பின்னாடி இருந்து ரொம்ப என்கரேஜ் பண்றாங்க. சடனா இந்த இதெல்லாம் கொடுத்தோம்ல என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியல. ரொம்ப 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 thank you சேட்டா. எனக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் வாங்கி கிஃப்ட் இல்ல, சேனலுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா ஆனதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க. இது யூஸ் பண்ற ஃபர்ஸ்ட் உடனே இதை மாட்டிக்கிட்டு எப்படி வருதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம். ஓகேயா?
இதோ வந்துட்டேன், மைக்கோட வந்துட்டேன். இனிமே நான் சவுண்டா பேசணும்னு அவசியமே இல்லை. கொஞ்சம் மெதுவாவே பேசின போது எனக்கு நான் நார்மல் டேஸ்ல எல்லாம் கொஞ்சம் சவுண்டாவே பேசுவேன். ஏன்னா மைக் என்னோட சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தவங்க வந்து எனக்கு பர்சனலா கால் பண்ணி சொன்னாங்க, உங்க வாய்ஸே கேட்கல வாய்ஸே கேட்கலன்னு. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, எடிட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாய்ஸ் 100 இருக்குன்னா 200% வாய்ஸ் வச்சுதான் நான் எடிட் எல்லாம் பண்ணுவேன். அப்பெல்லாம் நினைப்பேன், வாய்ஸ்க்கு நம்ம கொஞ்சம் கத்தி கத்தி பேசணும், வீட்டுக்குள்ள ஓகே, வெளியே எங்கேயாச்சும் போனா கத்தி பேசினா எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருப்பேன். சரி ஓகே, நான் என்ன நினைச்சேன்னா கொஞ்சம் கூட டெவலப் ஆன பாருங்க. டெவலப் மீன்ஸ் இப்போதான் 1.5 month கூட ஆகல, 1 மந்த் ஒரு 1 வீக் தான் ஆயிருக்குது. சரி ஒரு 3 மந்த் போகட்டும், அதுக்கு பிறகு நம்ம வாங்கி கேட்கலாம் அப்படின்னு இந்த பார்த்தா அவரே எனக்கு வாங்கி கொடுத்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இனி வீடியோ எடிட் பண்ணும்போதுதான் எனக்கு தெரியும் அந்த வாய்ஸ் எப்படி இருந்துச்சு, மைக் மாட்டின பிறகு என்னோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் தெரியும். அப்படியே ஸ்டாண்டும் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு வாட்டியும் வீடியோ எடுக்குமோ என் பொண்ணுங்கள்ட்ட கெஞ்சணும், வீடியோ எடுங்க வீடியோ எடுங்க, புடிங்க புடிங்கன்னு. ஒருத்தி நான் மாட்டேன் ஒருத்தி நான் மாட்டேன் சொல்லியிருந்தாலும் இல்லைன்னா நாங்க 3 பேரும் பண்றதா இருந்தா ஃப்ரண்ட்ல ஏதாவது டேபிளோ அதுக்கு ஸ்டாண்ட் ஏதாவது வச்சுதான், ஸ்டாண்ட் மீன்ஸ் பின்னாடி பாட்டிலோ ஏதாவது வச்சுதான் போனை வச்சு நாங்க இவ்வளவு நாள் வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். இப்ப ஒரு ப்ராப்பரா ப்ரொஃபஷனலா ஒரு ஸ்டாண்டு மைக்கெல்லாம் வந்தப்போ எனக்கு ரொம்ப குஷியா இருக்குது. மைக் வச்சு மாட்டும் போது ஏதோ இன்டர்வியூல இருந்து பேசுற மாதிரி எல்லாம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம சேனலுக்கு ஒரு நியூ அப்டேட்டா 2 மைக்கும் அப்புறமா மொபைல் ஸ்டாண்ட் எல்லாம் வந்திருக்குது. இனிமே கொஞ்சம் கொஞ்சம் நல்லதா கண்டென்ட் எல்லாம் போடலாம்னு யோசிச்சு வச்சிருக்கிறோம். பசங்களுக்கு இப்ப செமஸ்டர் எக்ஸாம் போயிட்டு இருக்குது, அது முடியட்டும், அப்புறமா நல்ல நல்ல கண்டென்ட்டா எடுத்து உங்களுக்கு நாங்க போட்டு உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நான் ரொம்ப ஜாலியா இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். என் ஹஸ்பண்ட் எனக்கு வந்து என்ன ஒரு என்கரேஜ் பண்ற விதமா எனக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you Chetta, thank you very much. சரி ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு நோட் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லாஸ்ட் ஒரு ஓணம் வீடியோ போட்டிருந்தோம்ல, அதுல நான் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு போட்டிருந்தேன். பட் வந்து அந்த கமெண்ட் வந்து ஆஃப் பண்ணி இருக்குது. அது நான் ஆஃப் பண்ணல, அது ஒரு காப்பிரைட் இஷ்யூனால அதுவாவே ஆஃப் ஆயிடுச்சு. அதனால நிறைய பேர் வந்து கேட்டாங்க என்கிட்ட, கமெண்ட் ஆஃப்ல இருக்கு, ஆனா கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்றீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்றீங்கன்னு. ஆனா நானும் ஆஃப் பண்ணல, அது ஏதோ ஒரு இஷ்யூவால கமெண்ட் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடுச்சு. அதனால நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது நான் பார்த்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் வந்ததுக்கு சாரி. இனிமே அந்த மாதிரி மிஸ்டேக் எல்லாம் வராது. இந்த சேனல்ல நீங்க நல்ல என்டர்டைன்மெண்ட் எல்லாம் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye friends. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க, அப்போதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். இது உங்கள் சா ஃபேமிலி.